இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது நம்ம கிட்ட எப்பயுமே டிமாண்ட் ஜாஸ்தி இருக்கக்கூடிய லட்சுமிபதி சாரி கலெக்ஷன்ஸ் தாங்க. லட்சுமிபதியோட குவாலிட்டிக்காகவே நம்ம கிட்ட லட்சுமிபதிக்குன்னு தனி ஒரு ஃபேன் ஃபாலோவிங் இருக்கும். இது பிளவுஸ், பாடி, கலர் ஷேட்ஸ் எல்லாம் எவ்வளவு பெஸ்டா இருக்குன்னு பாருங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி லைன்ஸ் இருக்கு. நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன் இருக்கு. இது பிளவுஸ், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு, பாடி, பிளவுஸ், நல்ல ஒரு சாட்டின் பட்டா பார்டர். பாடிக்குள்ள ஃபுல்லாவே சாட்டின் பட்டா இருக்கு. அதுல உங்களுக்கு நல்ல ஒரு லீஃப் பேட்டர்ன்ஸும் கொடுத்துருக்காங்க. இது பிளவுஸ். டூ சாரீஸா பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்றோம். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி லைன்ஸ் இருக்கு, ஃபிளாரல் பேட்டர்ன் இருக்கு. அதுக்கேற்ற மாதிரியான பிளவுஸ் இருக்கு. இது பாருங்க, பாடிக்குள்ள ஃபுல்லாவே சீக்வன்ஸ் ஜரி லைன்ஸ் இருக்கு, ஃபிளாரல் பேட்டர்ன் இருக்கு. இது பிளவுஸ். எல்லாமே ஒரு பஞ்சு மாதிரி சாஃப்டான மெட்டீரியலுங்க. அதுல வரக்கூடிய கலர்ஸா இருக்கட்டும், பேட்டர்ன்ஸா இருக்கட்டும், எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க. இது பிளவுஸ். பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு சீக்வன்ஸ் ஒர்க் இருக்கு. உள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன் இருக்கு. இது பிளவுஸ். இந்த பர்டிகுலர் சாரி லாஸ்ட் டைம் ஒரே ஒரு பீஸ் இருந்தது. அவ்வளவு பேர் இந்த பர்டிகுலர் சாரி கேட்டுட்டதுக்கு அப்புறம் தான் வேற சாரியை செலக்ட் பண்ணீங்க. அந்த அளவுக்கு எல்லாரும் கேட்ட சாரி. இந்த வீடியோல ஒரு நாலஞ்சு பீசஸ் போட்டிருக்கோம். இது பிளவுஸ். அப்படி டிமாண்டட் பீசஸாக தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாவே கொடுத்துருக்கோம். Blouse, light colours, dark colours, rare கலர்ஸ்னு எல்லாமே இருக்கு. பிளவுஸ் இது ஒரு விசித்ரா ஃபேப்ரிக் பிளவுஸ். அந்த சாரி கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் உள்ள இருக்க விஸ்காஸ் பட்டாக்கும் கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்க்கும் அட்டகாசமா இருக்கு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பிளவுஸ், சின்னதா ஒரு கான்ட்ராஸ்ட் விஸ்காஸ் பார்டர், பல்லு, கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஃப்ளாரல் பேட்டர்ன் இருக்கு. இது பிளவுஸ். நம்மளே ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத 6+ மீட்டர் சாரியை அந்த மாதிரி வித் பிளவுஸோட கொடுக்குறோம். கலர் ஷேட்ஸ் பாருங்க, ஒன்று ஒன்று எவ்வளவு பெஸ்டா இருக்குன்னு. பிளவுஸ் எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு விஸ்காஸ் பார்டர், அதுக்குள்ள பாடிக்குள்ள ஃபுல்லாவே உங்களுக்கு பஞ்சாப் நெக்லி மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பிளவுஸ், பாடி, பல்லு, பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி சீக்வன்ஸ் லைன்ஸ் இருக்கு. இது பல்லு, பாடி, பிளவுஸ். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஃபிளாரல் பேட்டர்ன் இருக்கு. பல்லு, பாடி, பிளவுஸ். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே விஸ்காஸ் பட்டா இருக்கு. பல்லு, body, blouse, contrast border, floral pattern இருக்கு இல்லையா? இது பல்லு, பிளவுஸ், பாடிக்குள்ள ஃபுல்லாக நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் இருக்கு. சின்னதாக ஒரு ஜரி பார்டர். பல்லுல உங்களுக்கு டிஜிட்டல் பேட்டர்ன்ல இந்த மாதிரி உருவம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நல்ல ஒரு ரேரான கலர் ஷேடுங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாவே விஸ்காஸ் பட்டா இருக்கு. இது பிளவுஸ். எல்லாமே வேற லெவல் கலெக்ஷன்ஸ். ஜஸ்ட் 270க்கு உங்களுக்கு ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி அந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லாத 6+ மீட்டர் சாரி இந்த மாதிரி வித் பல்லுவோட நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட டிஜிட்டல் பேட்டர்ன்ல கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட கொடுத்துடணும். எது வேணுமோ செலக்ட் பண்ணி மேல டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. பல்லு, பாடி, பிளவுஸ். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே லீஃப் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இந்த இருக்கு இல்லையா, இது பிளவுஸ். பிளவுஸ் இந்த மாதிரி கான்ட்ராஸ்டா இருக்கு. இது பல்லு. இந்த லட்சுமிபதியிலே நம்ம ஆல்ரெடி நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்கோம். இப்போ இன்னைக்கும் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். இது பிளவுஸ், பாடி. நம்ம கிட்ட இருக்க டாப் சேல்ல இந்த லட்சுமிபதி கலெக்ஷன்ஸ் ஒன்று. இது பல்லு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலர் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஃபிளாரல் பேட்டர்ன் இருக்கு. சீக்வன்ஸ்ல உங்களுக்கு ஜரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துருது. வீடியோ ஃபுல்லா பாருங்க. லட்சுமிபதியிலே ரகரகமா விதவிதமா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இது பல்லு, பாடி. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், உள்ள போச்சம்பள்ளி பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரியான கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். எங்கேயுமே இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பல்லுவோட கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட நீங்க ஜாயின் சாரீஸ் பார்க்க முடியாது. நம்ம ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லாத 6+ மீட்டர் சாரியே இந்த மாதிரி வித் பல்லுவோட நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், ஃபிளாரல் பேட்டர்னோட இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம ஐட்டம் பொறுத்தளவு 100% இந்த மாதிரி உங்களுக்கு பிளவுஸ் வந்துடும். அது பேட்டர்ண்டா இருக்கோ கான்ட்ராஸ்டா இருக்கோ 100% உங்களுக்கு கண்டிப்பா பிளவுஸ் வந்துடும். பல்லு வர வேண்டிய சாரிக்கு உங்களுக்கு வந்துடும். அதுக்காக தான் நம்ம ஃபுல் வியூ வீடியோலயே காட்டுறோம். அந்த இருக்கு இல்லையா, அது பல்லு, பாடி. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே விஸ்காஸ் கொடுத்துருக்காங்க. இது பல்லு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி லைன்ஸோட ஃபிளாரல் பேட்டர்னோட இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட வந்துடுது. எல்லாமே நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸுங்க. எல்லாமே the best collections. நல்ல ஒரு சாட்டின் பட்டா பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே சாட்டின் பட்டா இருக்கு. எதை பர்ச்சேஸ் பண்றது எதை விடுறதுன்னே உங்களுக்கு தெரியாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். இது பிளவுஸ். இந்த விசிறி மடிப்பு மடிச்சுட்டு நம்ம உங்களுக்கு ஸ்ப்ரெட் பண்ணி காட்டுறதுல பெரும்பாலும் சாரியோட பேக் சைடு தான் உங்களுக்கு வீடியோ ஃப்ரண்ட்ல வருது. இது பிளவுஸ். அந்த பேக் சைடே உங்களுக்கு பிடிக்குது அப்படிங்கிறப்ப நீங்க ஃப்ரண்ட் சைட்ல பாக்குறப்ப இன்னும் வேற லெவல்ல இருக்கும். பிளவுஸ் கோட் நம்பர் 385. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி விஸ்காஸ் பட்டாஸோட இருக்கு. எல்லாமே நல்ல ஒரு அட்டகாசமான கலெக்ஷன்ஸ்ங்க. இது பிளவுஸ். சாரி கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க. எல்லாத்துலயுமே உங்களுக்கு மல்டிபிள் பீசஸ் இருக்கு. பட் அதை நீங்களா செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கங்க அப்படின்னு நீங்க சொல்ல முடியாது. இப்போ இந்த சாரி கேட்கறீங்க, இது சொல்றோம் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா அவைலபிள் லிஸ்ட் உங்களுக்கு கொடுத்துருவோம். இது பல்லு, பாடி. அந்த அவைலபிள் லிஸ்ட்டை பார்த்து நீங்க தான் அந்த சாரி வேற எந்த கோட் நம்பர்ல இருக்கு அப்படின்னு புக் பண்ணணும். இது பிளவுஸ். எல்லாமே ரெகுலர் வியர்க்கா இருக்கட்டும், ஆஃபீஸ் வியர் இருக்கட்டும், ரொம்ப நல்ல கலெக்ஷன்ஸ். ஆக்சுவலாக இது எல்லாமே சாரியோட பேக் சைடு, இந்த இருக்குல்லையா தான் ஃப்ரண்ட் சைடு பிளவுஸ். இது பாடி. கலர் ஷேட்ஸ் ஒன்று எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட இது பல்லு, பாடி, பிளவுஸ். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். இது பல்லு, பாடி, பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு லீஃப் பேட்டர்ன் இருக்கு. இது பல்லு, பிளவுஸ். இந்த வீடியோல ஒரு 350 சாரீஸ்க்கு மேல பாக்குறவங்க. இது பல்லு, பாடி, பிளவுஸ். வீடியோ ஃபுல்லா பார்த்து எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு, பாடி, பிளவுஸ். எது வேணுமோ நீங்க செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோ பார்க்க போறது இந்த மாதிரி லட்சுமிபதி கலெக்ஷன்ஸ் தாங்க. இது பாருங்க, நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இந்த பர்டிகுலர் கலர் ஷேட் நிறைய பேர் கேட்டிருந்தது. எல்லாமே நல்ல ஒரு குவாலிட்டியான பிராண்டடான சாரீஸ்ங்க. லட்சுமிபதி பிராண்ட் மட்டும் தான் நம்ம இந்த வீடியோல போட்டிருக்கோம். பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு ஜரி பாலிஷ் இருக்கு. கான்ட்ராஸ்ட் பார்டர், ஃபிளாரல் பேட்டர்ன், அதுக்கேற்ற மாதிரியான ஒரு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துருது. சேம் கலர் த்ரெட் யூஸ் பண்ணி நம்மளோட டெய்லர்ஸ் உங்களுக்காக பார்த்து பார்த்து ஸ்டிச் பண்றது. லட்சுமிபதி சாரீஸை பொறுத்தளவு எப்பவுமே இந்த மாதிரி நல்ல ஒரு ஃபேன்சியான கலெக்ஷன்ஸா இருக்கும். பாடிக்குள்ள ஃபுல்லாவே சாட்டின் பட்டாவும் இருக்கு, ஜரி லைன்ஸும் இருக்கு. நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்ன். வெறும் போட்டோ மட்டும் உங்களுக்கு அனுப்பல, நம்ம எதையும் அதாவது ஃபோல்ட் பண்ணி மடிச்சு வச்சு மட்டும் அந்த மாதிரி எல்லாம் காட்டல. உங்களுக்கு சாரியே ஸ்ப்ரெட் பண்ணி ஃபுல் வியூவும் காமிச்சிருக்கோம். அது நல்லதோ கெட்டதோ, அதாவது வீடியோலயே நீங்க பாக்குறப்ப அந்த சாரி எப்படி இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருது. இது பிளவுஸ், பாடி ஃபுல்லாவே ஃபாயில் பிரிண்ட்ஸ் இருக்கு. எல்லாமே நல்ல ஒரு குவாலிட்டியான சாரீஸ், நல்ல ஒரு பஞ்சு மாதிரி சாஃப்டா இருக்கக்கூடிய சாரி. நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்ன், கலர் ஷேட்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. பல்லு, பாடி நல்ல ஒரு விஸ்காஸ் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி லைன்ஸோட இருக்கு. இது பிளவுஸ், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பிளவுஸ். எல்லாமே வியர் பண்ணீங்கன்னா அல்டிமேட்டா இருக்குங்க. இது பிளவுஸ். இதெல்லாம் பாருங்க எந்த அளவுக்கு ஒரு பெட்டரான சாரின்னு வியர் பண்ணீங்கன்னா அல்டிமேட்டா இருக்கும். இது எல்லாமே லட்சுமிபதி பிராண்டோடது. பட்டர்ஃப்ளை சாரி. ஃபுல் சாரீஸா நீங்க பர்ச்சேஸ் பண்ணதுல இதோட பிரைஸ் எல்லாம் 1200 இருந்து 1600 ரேஞ்ச் வரைக்கும் வரக்கூடிய சாரீஸ். நம்ம வீடியோ பொறுத்தளவு இந்த மாதிரி ஒரு அதாவது லென்த்தியா ஒரு ஸ்ட்ரெச் பல்லுவா வந்திருந்தா தான் நான் பல்லு அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பேன். வெறும் ஒரு லைனா இருக்கிறதோ ஒரு சும்மா ஜிக்ஸாக்கா பேட்டர்ன் கொடுத்துருக்கிறதுனா பல்லுன்னு மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டேன். 2 சாரீஸ் கொடுக்குறோம் அப்படின்றதுக்காக இது ரீட்டைல்னோ ரீட்டைல் ரேட்டுனோ கிடையாதுங்க. நம்ம ஹோல்சேல் பிசினஸ் தான் பண்றோம். நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்றவங்க பெரும்பாலும் அதாவது அதுக்காக 100 பேருமே அவங்க பிசினஸ் தான் பர்ச்சேஸ் பண்றாங்கன்னு சொல்ல முடியாது. இது பிளவுஸ், பாடி. 180 பேர் பிசினஸ்க்காக தான் பர்ச்சேஸ் பண்றாங்க அப்படின்னாலுமே நம்ம 10 சாரீஸா எடுத்தாதான் ஹோல்சேல் பிரைஸ் அப்படிங்கிறதுல அவங்களால எல்லா டைமும் அந்த 10 சாரி எடுக்க முடியறது இல்ல. மொதல் 10 நாளைக்கு நமக்கு எடுத்த ஆர்டருக்கு அனுப்ப முடியாத அளவுக்கு நமக்கு ரஷ்ஷா இருக்கும். கடைசி 10 நாள் நமக்கு அந்த அளவுக்கு ஆர்டர்ஸ் இல்லாம கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால நம்மளோட கஸ்டமர்ஸ்க்கான கஷ்டத்தையும் புரிஞ்சுக்கிட்டு நம்மளோட கஷ்டத்தையும் புரிஞ்சுக்கிட்டு ஆக்சுவலா நம்ம இதை ஒரு ட்ரையலா தான் பாத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு 3 மந்த்ஸாவே நம்ம இதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த சாரி கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க.
இந்த மாதிரி சாரீஸ் நம்ம லாஸ்ட் வீடியோல நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த வீடியோல நம்ம நிறைய பீசஸ் போட்டிருக்கோம். இந்த பர்டிகுலர் சாரி பர்டிகுலர் கலர் ஷேட்லேயே நிறைய பேர் கேட்டிருந்தது. இந்த வீடியோல ஒரு 2-3 பீசஸ் இருக்கு. இதுல பாடிக்குள்ள ஃபுல்லாவே உங்களுக்கு சாட்டின் பட்டாவும் இருக்கு, ஜரி லைன்ஸும் இருக்கு. எல்லாமே கலர் ஷேட்ஸ் ரொம்ப அருமையா இருக்குங்க. பிளவுஸ் அந்த பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க ஜரி லைன்ஸ்க்கும் டிஜிட்டல் பேட்டர்னுக்கும் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. இது பிளவுஸ், பாடி கலர் ஷேட்ஸ் ஒன்று ஒண்ணுமே ரொம்ப நல்லா இருக்கு. இது பிளவுஸ், பாடிக்குள்ள ஃபுல்லாவே சாட்டின் பட்டா இருக்கு. இதுல விஸ்காஸ் பட்டா இருக்கு. கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு பேட்டர்ன் இருக்கு. இது பிளவுஸ், நல்ல ஒரு பேஸ் கலரே ரொம்ப நல்லா இருக்கு. அதுல உங்களுக்கு சாட்டின் பட்டா இருக்கு, ஜரி லைன்ஸ் இருக்கு. உள்ள ஃபுல்லாவே பீகாக் பேட்டர்ன்ஸ் இருக்கு, பீகாக் ஃபெதர் பேட்டர்ன். இதெல்லாம் பாருங்க, அந்த பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க ஜரி பாலிஷ்க்கும் ரொம்ப நல்லா இருக்கு. பிளவுஸ், பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு லீஃப் பேட்டர்னும் உங்களுக்கு ஜரி லைன்ஸும் இருக்கு. பாந்தனி பேட்டர்ன், உள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு விஸ்காஸ் லைன்ஸ் இருக்கு. சின்னதா ஒரு பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே லீஃப் பேட்டர்ன் இருக்கு. அதுல ஜரி லைன்ஸும் இருக்கு. இது பிளவுஸ், கலர் ஷேட்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையா இருக்குங்க. இது பல்லு, உள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு விஸ்காஸ் பட்டாஸ் இருக்கு. இது பாந்தனி பேட்டர்ன், பிளாக் கலர் சாரில பாந்தனி பேட்டர்ன். கலர் ஷேட்ஸ் ஒன்று ரொம்ப அருமையா இருக்குங்க. உள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு ஜரி பட்டா மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பிளவுஸ், சின்னதா ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், அதுல நல்ல ஜரி யூஸ் பண்ணிருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாவே உங்களுக்கு டிஜிட்டல் பேட்டர்ன் வந்துருது. கான்ட்ராஸ்ட் பிளவுஸ், நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்ன். இதுவும் பாந்தனி சாரி தான். அந்த சாரி கலருக்கும் உள்ள வந்திருக்க டெக்ஸ்சருக்கும் ரொம்ப அழகா இருக்கு. இந்த மாதிரி பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது பிளவுஸ், சின்னதா ஒரு பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. உள்ள ஃபுல்லாவே சாட்டின் பட்டா, நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் இருக்கு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே லீஃப் பேட்டர்ன் இருக்கு. இது பிளவுஸ், பாடி உள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு கிளிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி சில்வர் பாலிஷ் இருக்கு. அந்த பேஸ் கலருக்கும் டிஜிட்டல் பேட்டர்னுக்கும் எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க. எல்லாமே அந்த ரியலாவே உங்களுக்கு மேல வந்து அந்த லீவ்ஸ் இருக்க மாதிரியே இருக்கு. பல்லு, பாடி, பிளவுஸ் எல்லாமே நல்ல ஒரு சாஃப்டான சாரீஸுங்க. மெட்டீரியல் மட்டும் இல்லை, இதில் வரக்கூடிய பேட்டர்னாக இருக்கட்டும், டிசைனாக இருக்கட்டும், நமக்கு அதாவது நார்மலாக நம்ம நார்மல் சாரீஸ்ல பார்க்குற மாதிரி இல்லாமல் நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பல்லு, பாடி, இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் நீங்கள் ரகரகமாக விதவிதமாக வியர் பண்ணலாம். எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இது பிளவுஸ். இப்போ நம்ம ஷாப்ல இருக்க முக்கால்வாசி கலெக்ஷன்ஸ்ல உங்களுக்கு லட்சுமிபதி கலெக்ஷன்ஸ் தான் இருக்கு முக்கால்வாசிக்கு. அந்த அளவுக்கு டேரக்டா வர கஸ்டமர்ஸ் எல்லாருமே ப்ரிஃபர் பண்றது லட்சுமிபதி மெட்டீரியல் தான். பல்லு, இந்த ஆர்கான்சால பாந்தனி பேட்டர்ன், ஜரி பார்டர் இருக்கு.
பிளவுஸ் இந்த மாதிரி பிளேனா கொடுத்துருக்காங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் எவ்வளவு பெஸ்டா இருக்குன்னு பாருங்க. அந்த சாரி கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் அதுக்கேற்ற பல்லுக்கும் ரொம்ப அழகா இருக்கு. எல்லாத்துலயுமே உங்களுக்கு பிளவுஸ் இருக்கு. இந்த மாதிரி பாடிக்குள்ள ஃபுல்லாவே உங்களுக்கு ஷிபோரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. சாட்டின் பட்டா இருக்கு, ஜரி பாலிஷ் இருக்கு. ஃபுல்லா வியர் பண்றதுக்கும் உங்களுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். அதே நேரத்தில் லுக் வைஸும் நல்ல ஒரு பெட்டரான லுக் கொடுக்கும். இது பல்லு, பிளவுஸ் இதெல்லாம் பாருங்க. அந்த பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க ஜரி லைன்ஸ்க்கும் அதுல இருக்க ஃபிளாரல் பேட்டர்னுக்கும் அட்டகாசமா இருக்குங்க. இது ஜாயிண்ட் சாரி அப்படிங்கிறதுனாலையும் நீங்க நம்ம சேனல்ல பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படிங்கிறதுனாலையும் இப்போ இந்த மாதிரியான சாரீஸ்க்கு சாதாரணமாக உங்களுக்கு பல்லுன்றது இந்த மாதிரி ஒரு லைன் மட்டும் தான் இருக்கும். பாடிக்குள்ள ஃபுல்லாவே சாட்டின் பட்டா இருக்கு, ஜரி லைன்ஸ் இருக்கு. உங்களுக்கு ஜஸ்ட் 270 கிடைச்சிருது. இது பிளவுஸ். இப்போ இந்த சாரி நம்ம லாஸ்ட் டைம் போட்டிருந்தப்போ உங்களுக்கு அத்தனை பேர் கேட்டிருந்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கலர் காம்பினேஷன் இது தடவை உங்களுக்கு திரும்ப வந்திருக்கு. இது பிளவுஸ். சிங்கிள் சாரியா எடுத்தீங்க அப்படின்னா ஷிப்பிங்க்கு உங்களுக்கு 30 ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ண வேண்டியது இருக்கும். இது பிளவுஸ். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எவ்வளவு பெஸ்டா இருக்குன்னு பாருங்க. எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. பிளவுஸ் பல்லு இல்லையா பல்லு இல்லையான்னு கேட்காதீங்க. இந்த மாதிரியான சைஸ்ல பல்லுன்றது இந்த ஒரு லைன் மட்டும் தான் வரும். அதனால நம்ம அதை மென்ஷன் பண்ண மாட்டோம். இந்த மாதிரியான சாரீஸ் நீங்க ஃபுல் சாரியா பர்ச்சேஸ் பண்றப்பயுமே உங்களுக்கு அந்த பல்லுன்றது அந்த லைன்ல தான் இருக்கும். அதை என்ன எக்ஸ்பிளைன் பண்ணேன்னு சொல்லி நம்ம மென்ஷன் பண்ணல. இது பிளவுஸ். பிளவுஸ் கம்பல்சரியாவே எல்லாத்துலயுமே இருக்கும். நம்ம சாரி எதுலையுமே உங்களுக்கு பிளவுஸ் இல்லை அப்படிங்கிறது இருக்காது. இந்த மாதிரி செப்பரேட்டா, அதாவது சாரி போர்ஷன் இருந்து உங்களுக்கு செப்பரேட்டா இருந்ததுன்னா மென்ஷன் பண்ணிருப்போம். நல்ல ஒரு ஷிபோரி பேட்டர்ன், பல்லு, பாடி, பிளவுஸ். நம்ம பிளவுஸ்ன்னு மென்ஷன் பண்ணல அப்படின்னா அதுக்காக பிளவுஸ் இல்லைன்னு அர்த்தம் இல்லை. நம்ம சாரீஸ்ல எதுலையுமே உங்களுக்கு பிளவுஸ் இல்லாம இருக்காது. இந்த மாதிரி பேட்டர்ன்டாவோ கான்ட்ராஸ்டாவோ இல்லாட்டினாலும் ரன்னிங்ல கம்பல்சரி இருக்கும். லட்சுமிபதியை பொறுத்தளவு அதோட ஃபேப்ரிக் தாங்க நல்லா ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் சாஃப்ட்னஸோட இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபேப்ரிக் நல்லா இருக்கும். உள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் இருக்கு. ஸோ எல்லாமே இந்த மாதிரி நல்ல ஒரு ஃபேன்சியான கலெக்ஷன்ஸ்ங்க. எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. பிளவுஸ் பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் இருக்கு. பிளவுஸ் கலர் ஷேட்ஸ் எல்லாமே அல்டிமேட்டான கலர் ஷேட்ஸ். இதுல கொடுத்துருக்கிறது மாவு பிரிண்ட். ஜாயிண்ட் சாரீஸ் அப்படிங்கிறது சாரீஸ்க்கு மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இது பிளவுஸ் நல்ல ஒரு சாட்டின் பட்டாவோட ஜரி லைன்ஸோட இருக்கு. இது பாருங்க, நல்ல ஒரு கம்பி ஜரி சாரியில பாந்தனி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பார்டர்ல மயில் உருவம் வருது. எது வேணுமோ செலக்ட் பண்ணி மேல டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. பிளவுஸ் இந்த மாதிரி பாடிக்குள்ள ஃபுல்லாவே கிளிட்டர்ஸ் இருக்கு. இதுல சாட்டின் பட்டாவும் ஜரி லைன்ஸும் இருக்கு. இதுல பாருங்க எந்த அளவுக்கு ஒரு ஜரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு அளவுல பெஸ்டா இருக்குங்க. இது பிளவுஸ் பாடிக்குள்ள ஃபுல்லாவே உங்களுக்கு சாட்டின் பட்டா இருக்கு. ஒவ்வொன்றும் அந்த பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க சாட்டின் பட்டாவுக்கும் ஜரி லைன்ஸ்க்கும் அவ்வளவு அழகா இருக்கு. பாந்தனி பேட்டர்ன், நல்ல ஒரு சாட்டின் பட்டா, பிளவுஸ் பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி நல்ல ஒரு சாட்டின் பட்டா இருக்கு. நல்ல ஒரு பிளாக் கலர் சாரில இந்த மாதிரி பாந்தனி பேட்டர்ன் இருக்கு. மைல்டா பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு contrast border, blouse contrast அந்த பார்டர், அந்த பார்டர்ல யானை உருவம் வருது.
பல்லு பாடிக்குள்ள ஃபுல்லாவே உங்களுக்கு நல்ல ஒரு விஸ்காஸ் பட்டா இருக்கு. அதுல கிளிட்டர்ஸ் இருக்கு. பிளவுஸ் ஒவ்வொரு சாரியும் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி சாரீஸ்லாம் நீங்க வியர் பண்ணீங்கன்னா எவ்வளவு அழகா இருக்கும்னு. எல்லாமே the best collections. நல்ல பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி பாலிஷ் இருக்கு. இது பிளவுஸ். அன்னன்னைக்கு நீங்க புக் பண்ற ஆர்டர்ஸ் அன்னன்னைக்கே டிஸ்பேச் ஆயிடும். பிளவுஸ் உங்களுக்கு ட்ராக்கிங் டீடைல்ஸும் வாட்ஸ்அப்லேயே ஷேர் பண்ணிடுவோம். நீங்க தமிழ்நாட்டில் ஒரு மெயின் ஏரியால தான் இருக்கீங்க அப்படின்னா மறுநாளே கூட அந்த பார்சல் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இது பிளவுஸ். நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்ன். இதுல மாவு பிரிண்ட் யூஸ் பண்ணிருக்காங்க. நல்ல பாடிக்குள்ள ஃபுல்லாவே கிளிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு, பாடி, பிளவுஸ். நல்ல பாடிக்குள்ள ஃபுல்லாவே உங்களுக்கு ஜரி லைன்ஸ் இருக்கு. பல்லு நல்ல ஒரு கலர் டெக்ஸ்சர் கொடுத்து உள்ள ஃபுல்லாவே விஸ்காஸ் லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஷிபோரி பேட்டர்ன்ல பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி லைன்ஸ் வந்துருது. எல்லாமே the best கலெக்ஷன்ஸ்ங்க. பிளவுஸ் எது வேணுமோ செலக்ட் பண்ணி மேல டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. கலர் ஷேட்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையா இருக்குங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இதோட ஃபேப்ரிக்கும் உங்களுக்கு சாஃப்டா இருக்கும். இந்த மதிய நல்ல பேட்டர்ன் பிளவுஸோட கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி லைன்ஸோட நல்ல ஒரு ஃபேன்சியான ஆர்டிகலாவும் வரும். இது பல்லு. நல்ல ஒரு மல்டி கலர்ல உங்களுக்கு ரெயின்போ பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபுல் சாரீஸும் பண்றோம். ஃபுல் சாரீஸா ஃபுல் சாரீஸ்ன்னு சொல்லுவோம், ஜாயின் சாரியா ஜாயின் சாரின்னு சொல்லுவோம். ஒரு நாளைக்கு நமக்கு ஒரு 3000 மெசேஜ் வருது அப்படின்னா அதுல 1000 மெசேஜ் இந்த வீடியோல போட்டிருக்கிறது ஜாயின் சாரியா, இந்த வீடியோல போட்டிருக்கிறது ஃபுல் சாரியான்னு கேட்டு மட்டும்தான். அது நீங்க அந்தந்த வீடியோட டைட்டிலே செக் பண்ணிக்கலாம். ஜாயின் சாரீஸா ஜாயின் சாரீஸ்னு மென்ஷன் பண்ணிருப்போம். நல்லா சிம்பிளா பாந்தனி பேட்டர்ன் கொடுத்து உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரியான பல்லு கொடுத்துருக்காங்க. அதான் ஒரு சாஃப்டான மெட்டீரியல். இது பல்லு, பாடி. இந்த சீசனுக்கு நிறைய பேருக்கு தேவைப்படும். வேணுன்றவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி லைன்ஸ் வச்சு ஃபிளாரல் பேட்டர்ன் கொடுத்து அட்டகாசமா இருக்கு. பல்லு இதுல சீக்வன்ஸ் கிளிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். அந்த கான்ட்ராஸ்ட் பார்டர்ல உங்களுக்கு மயில் உருவம் இருக்கு. இது பல்லு, பாடி. பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி லைன்ஸ் இருக்கு. இந்த இருக்குல்லையா, இது வந்து உங்களுக்கு பிளவுஸ். இந்த மாதிரி ஃபேன்சியா இருக்க சாரீஸ்மே உங்களுக்கு சாஃப்டா தான் இருக்கும். இந்த மாதிரி ஜரி லைன்ஸ் இருந்தாலும் சரி, சாரின் பட்டா இருந்தாலும் சரி, லட்சுமிபதி பிராண்டை பொறுத்தளவே எல்லாமே சாஃப்டா தான் இருக்கும். இது பிளவுஸ். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாவே உங்களுக்கு சில்வர் ஜரியில கிளிட்டர் லைன்ஸோட, செக்கர் லைன்ஸோட இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பல்லு. பல்லுல உங்களுக்கு பீகாக் உருவம் இருக்கு. இது பிளவுஸ். நல்ல ஒரு பார்டர். பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்துருக்காங்க. கலர் ஷேட்ஸ் எல்லாமே நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட்ஸுங்க. அந்த பேஸ் கலருக்கும் அதுல வந்திருக்க டிஜிட்டல் ஃபிளாரல் பேட்டர்னுக்கும் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. எல்லாமே நல்ல ஒரு பெஸ்டான கலெக்ஷன்ஸ். பிளவுஸ் நல்ல பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி லைன்ஸ் இருக்கு. மயில் உருவம் கொடுத்துருக்காங்க உள்ள ஃபுல்லாவே ஃபாயில் பிரிண்ட்ல. இது பிளவுஸ். நல்ல ஒரு ஷிபோரி பேட்டர்ன். நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல்.
எது வேணுமோ செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது பிளவுஸ். நல்ல ஒரு ஷிபோரி பேட்டர்ன். இது பல்லு. ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, இந்த மாதிரி பார்டரோட நீங்க ப்ளீட் எடுத்து வியர் பண்ணி உட்காந்துருக்கப்ப இந்த மாதிரி தான் இருக்க போகுது. நல்ல பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி மல்டி கலர் பேட்டர்ன் இருக்கு. பிளவுஸும் அதுக்கேற்ற மாதிரி ஒரு மல்டி கலர்ல வந்துருது. செல்ஃப்லயே ஒரு பார்டர் பேட்டர்ன் மாதிரி கொடுத்து பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. பாந்தனி பேட்டர்ன், நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்ன். லைட் கலர்ஸ் வேணுன்றவங்களுக்கு லைட் கலர்ஸ் இருக்கு, டார்க் கலர்ஸ் வேணுன்றவங்களுக்கு டார்க் கலர்ஸ் இருக்கு. பிளவுஸ் எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இது பிளவுஸ். அந்த பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க ஜரி பாலிஷ்க்கும் சாட்டின் பட்டாவுக்கும் அட்டகாசமா இருக்கு. இது பிளவுஸ். நல்ல ஒரு ஷிபோரி பேட்டர்ன் பிளவுஸ். நல்ல ஒரு டார்க் கிரே ஷேட்ல உங்களுக்கு saree கொடுத்து பிளாக் கலர்ல சாட்டின் பட்டா பிளவுஸ் வருது. கலர் ஷேட்ஸ் ஒன்னொன்னுமே நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட்ஸுங்க. பிளவுஸ் நல்ல ஒரு dark grey colour saree blouse. எந்த saree வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. பிளவுஸ் டூ சாரீஸா பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா all over India free shipping கொடுத்துட்றோம். கேஷ் ஆன் டெலிவரிக்கு சிங்கிள் சாரிக்கு 70 ருபீஸும் அடிஷனல் சாரீஸ் ஒன்று 20 20 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். இது பிளவுஸ். ஆன்லைன் பேமெண்ட் பண்ண முடிஞ்சவங்க ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஹோல்சேல் பிரைஸ் தான் ரீட்டைல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ற எல்லாருமே ஹோல்சேல் கஸ்டமர்ஸ் தான். இது பிளவுஸ். பெரும்பாலும் சின்னதா வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணக்கூடியவங்க தான் நம்மளோட கஸ்டமர்ஸ் எல்லாருமே. ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத 6+ மீட்டர் சாரீஸை இந்த மாதிரி வித் பிளவுஸோட சிங்கிள் சாரியா எடுக்கிறீங்க அப்படின்னாலுமே 270 plus 30 rupees shipping extra வரப்போகுது. பாடிக்குள்ள ஃபுல்லாவே விஸ்காஸ் லைன்ஸ் இருக்கு. பாந்தனி பேட்டர்ன், பாந்தனிலே ட்ரிபிள் கலர் ஷேட். எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.